இந்த சஷ்டிக்கு நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கோவிலுங்க உத்திரமேரூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோவில்.
ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால் உறவு
மயிலுக்கு பதிலாக இந்த கோவில்ல யானை தான் வாகனமா இருக்குங்க.
வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலர் தன்னருளை காட்டி வரும் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா. நம்பி அவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றார்
கந்தா.
ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. கண்டிப்பா ஒரு முறை போய் பாருங்க.
நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய், அருள் தருவாய்.